The first call, the grand men final match, J K Academy Kerala versus South Central Railway Hyderabad. அடே அப்பா, உண்மையிலேயே சார் நான் சவுத் இந்தியா ரியலி பாராட்டக்கூடிய அணிகள் தகுதி பெற்றிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். This is the first call, the grand final men match, South Central Railway Hyderabad, J K Academy Kerala. Sethu, ஒரு நிமிஷம் வந்து பார்க்கணும். சேது
நடைபெறுகின்ற பெண்கள் இறுதிப் போட்டியை தொடர்ந்து ஆண்களுக்கான முதல் மற்றும் இரண்டாம் பரிசுக்கான போட்டி இரண்டாவது ஆடுகளத்தில் நடைபெறும். இரு அணியினரும் சமபலத்தில் இருப்பதால் நடைபெறுகின்ற போட்டியில் பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சம் இராது. ரசிகர்களுக்கு நல்ல ஒரு விருந்தாக அமையும். ஆதலால் ஆடுகளத்தை சுற்றி அமர்ந்து ரசித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ரசிகர்களுக்கும் கட்டக்குடி விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து போட்டியை துவங்கி வைத்த, பெண்களுக்கான இறுதிப் போட்டியை துவங்கி வைத்த மரியாதைக்குரிய மதுக்கூர் மண்ணின் மைந்தர் திமுக ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் திரு இளங்கோ அவர்களுக்கு கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் செயலாளர் திரு சுரேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார். போட்டோ போட்டோகிராஃபர்
சார் என்ன சொன்னீங்க? பிரைஸ் எவ்வளோ சார் லேடிஸுக்கு? முதல் பரிசு ஒன்றரை லட்சம் ரூபாய், முதல் பரிசு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசு ஒரு லட்சம், மூன்றாம் பரிசு ஐம்பதாயிரம், தலா இரண்டு அணிகளுக்கு. முதல் பரிசு ரூபாய் ஒன்றரை லட்சம்.
தற்பொழுது சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய திமுக ஒன்றிய கழக செயலாளர் திரு மதுக்கூர் இளங்கோ அவர்களுக்கு கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் செயலாளர் மரியாதைக்குரிய சுரேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
அன்பு
அவர்களை தொடர்ந்து மரியாதைக்குரிய மதுக்கூர் நெப்போலியன் அவர்கள், திரு மதுக்கூர் நெப்போலியன் அவர்களுக்கு கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் செயலாளர் மரியாதைக்குரிய சுரேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அவர்களை தொடர்ந்து மதுக்கூரை சார்ந்த திரு பழனியப்பன், திரு பழனியப்பன் அவர்களுக்கு கட்டக்குடி கபடி கழகத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.
சரி சரி சரி
மரியாதைக்குரிய திரு பெர்னார்ட் சார், மரியாதைக்குரிய திருமக்கோட்டை கபடி வீரர் திரு பாலகுமரன் காவல்துறை ஓய்வு.
சுந்தர், நம்ம பண்ணலாமா?
The great. அதே போல் ஆண்களுக்கான பரிசுகள் ரூபாய் இரண்டரை லட்சம். அடேங்கப்பா, ரெண்டரை லட்சம் சார். ஆண்களுக்கு முதல் பரிசு ரெண்டரை லட்சம் ரூபாய் பிளஸ் வெற்றி கோப்பை. இரண்டாம் பரிசு ஒன்றரை லட்சம் ரூபாய், லட்ச லட்சம் தான். அடேங்கப்பா, திருவாரூர் மாவட்டத்தில் பரிசுத்தொகை ஏராளம் ஏராளம், லட்ச லட்சமாக வாங்கி வருகிறார்கள். வாழ்த்துக்கள். மூன்றாம் பரிசு தலா ஒன் லேக் ஒரு லட்சம் ரூபாய் இரண்டு அணிகளுக்கு. அற்புதமான பரிசுகளை. அதே மாதிரி கால்கட்டா போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு தலா இருபதாயிரம் சார், டுவெண்ட்டி தௌசண்ட். கால்கட்டா போட்டியில் வெற்றி பெற்ற நான்கு அணிகளுக்கு தலா ரூபாய் ஒரே ஊர் கட்டக்குடி என்பதை பெருமை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதான் ஃபர்ஸ்ட் முதல் முறையாக திருவாரூர் மாவட்டத்திலே அதிக பரிசு தொகை தான் முதல் ரெண்டு லட்சம் ரூபாய் சார். ஆண்களுக்கு ரெண்டரை, பெண்களுக்கு ஒன்றரை லட்சம், லட்ச லட்சமா கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள். பரிசுகளை சிறப்பித்த கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு வாழ்த்துக்கள். ஆ சார் கொடுத்துறியா?
பெண்களுக்கான பெண்களுக்கான இறுதிப் போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தது அடுத்தது ஆண்களுக்கான இறுதிப் போட்டி J K Academy Kerala versus South Central Railway Secunderabad. தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். This is first call for you. நடுவர்கள் அதற்கான ஆயத்த பணியை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விரைவாக சீரும் சிறப்புமா மேட்சை முடிச்சிட்டீங்க. எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல், காலதாமதம் இல்லாமல் சிறப்பாக அனைத்து போட்டிகளையும் நடத்தி தந்த தமிழ்நாடு அமைச்சூர் கபாடி கழகத்திற்கு கட்டக்குடி விளையாட்டுக் கழகத்தின் சார்பாகவும் திருவாரூர் மாவட்ட அமைச்சூர் கபாடி கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆண்களுக்கான இறுதிப் போட்டிக்கு ஆயத்தப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
It's a third raid, P K R third raid.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் சவுத் சென்ட்ரல் ரயில்வே செகந்திராபாத் இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளையும் பிகேஆர் காலேஜ் கோபிச்செட்டிப்பாளையம் நான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது.
Do or die. It's a third raid. It's a third raid. P K R third raid.
களம் இரண்டில் ஆண்களுக்கான இறுதிச் சுற்று Kerala versus South Central Railway. J J K Academy Kerala versus South Central Railway Secunderabad ஆண்களுக்கான இறுதிச் சுற்று. வந்துருங்க, உடனே வந்துருங்க.
ஆண்களுக்கான இறுதி சுற்று களம் இரண்டில் களம் காண வேண்டிய ஜே கே அகாடமி கேரளா, அதை எதிர்த்து களம் காண வேண்டிய South Central Railway Secunderabad உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். This is second call for you.
இறுதிச் சுற்று களம் காண வேண்டிய ஆண்களுக்கான இறுதிச் சுற்று men's final J K Academy Kerala versus South Central Railway Secunderabad. This is final call for you. Please come to court immediately. ஆண்களுக்கான இறுதி சுற்று இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. இதில் களம் காண வேண்டிய தென் மத்திய railway Secunderabad, J K academy Kerala உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது தங்களுக்கான இறுதி அழைப்பு. பெண்களுக்கான போட்டி முடியும் தருவாயில் இருக்கிறது. உடனடியாக இறுதி சுற்று ஆட வேண்டிய இரு அணிகளும் ஆடுகளத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் ஆட்டத்தை பார்க்க பார்வையாளர்கள் மிகுந்த ஆவலோடு காத்திருக்கிறார்கள். விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Last five minutes. பெண்கள் இறுதிப் போட்டி கடைசி ஐந்து நிமிடம். Last final call, the grand nine final match match between South Central Railway Hyderabad, J K Academy Kerala. I request both team coach bring your team immediately in court number two. Don't delay. Sir, சீக்கிரம் வாங்க சார், மேட்ச் ஆரம்பிச்சிடலாம், எல்லாம் பஸ்ஸுக்கு போகணும். J K Academy Kerala, South Central Hyderabad men team. Please bring your team. As final call for you. Don't delay, bring your team. Last four minutes. கடைசி நான்கு நிமிட ஆட்டங்கள். I request South Central Railway, J K Academy Kerala, don't delay, bring your team. Mister Muthukrishnan, Mister Muthukrishnan, Mister Muthukrishnan Kumar.
Sir, team உள்ள வாங்க sir. The last final call அழைக்கிறோம். The men grand final match, match between South Central Railway Hyderabad, J K Academy Kerala. Hello. Once I repeat, the men grand final match, match between South Central Railway Hyderabad versus J K Academy Kerala. I request both team manager bring your team immediately without delay. இரு அணிகளையும் உடனே அழைக்கின்றோம். Jagadish, Ayyappa Reddy, don't delay, bring your team. Uh, Somu, last call for you. Don't delay, bring your team. Nandini. Team உள்ள வாங்க.
Sir South Central Railway J K Academy. அம்மா டான்ஸ் இந்த பக்கம், டான்ஸ் இந்த கோட்டில் போடுங்க, டான்ஸ் இந்த கோட்டில். ஆ போங்க போங்க, நீங்க இந்த கோட்டுக்கு போ. டான்ஸ் கோட் டூல வந்து மேட்ச், மென் மேட்ச். யாரெல்லாம் ஓடுறீங்க? உள்ள யாரும் போகக்கூடாது.